வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்றைக்கி இன்று மாலை என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தலைப்பை பார்த்த உடனே கொஞ்சம் குழம்பி இருப்பீங்க. என்னடா நாளைக்கு வேலைக்கு போகாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்கீங்களே அப்படின்னு பார்ப்பீங்க. நானும் நாளைக்கு, அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி எந்த வீடியோவும் போட போகிறதில்ல, எந்த வே வேலையும் செய்ய போகிறதில்ல. ஸ்டே அட் ஹோம், அவ்வளோதான். அது எதற்காக அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். நமக்கே தெரியும், காசாவில் அந்த பாலஸ்தீன மக்கள் சுமார் நாற்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் கடந்த ஓரிரு ஆண்டுகளில் சொல்லொன்னா துயருக்கு ஆளாகிட்டே இருக்கிறாங்க. எல்லா புறமும் அவர்களுக்கு தாக்குதல் நடந்துக்கிட்டே இருக்குது. இஸ்ரேல் இராணுவத்தின் மூலமாக குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் கொல்லப்படுகிறார்கள், கர்ப்பிணி பெண்கள் கொல்லப்படுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதை செய்வதை இதை தடுப்பதற்கு என்ன செய்வது அப்படின்னு உலகம் முழுவதும் சேர்ந்து ஒரு அமைப்புகள் உருவாகி, அதாவது அமைப்புனா தனிப்பட்ட அமைப்புன்னு இல்லை, மக்களாக திரண்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ட்ரைக் ஃபார் gaza அப்படின்னு. அதை நம்ம அந்த தமிழ்லேயே பாருங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் பாருங்கள், அந்த ஹேஷ்டேக் என்னன்னு கொடுத்துருக்குறேன். நாளை ஒரு நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் வேலை செய்யாமல் இருந்தால் எல்லோ இடத்துலையும் ப்ரொடக்ஷன் பாதிக்கும். உலகளாவிய மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வரும். இந்த வீடியோ ரொம்ப பெருசாலாம் நான் போட போகிறதில்ல, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதை பற்றி ப பிரச்சனை இல்லை. இப்போ பிரச்சனை என்னென்னா, இத்தனை கொடூரங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது உலக நாடுகள் பூரா கை கட்டிட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்னை போல் ஒரு ஒரு கோடி யூடியூபர் வந்து புது வீடியோ போடலைன்னா அதன் மூலமாக யூடியூபுக்கே வருமானம் கட்டாகும். நமக்கு பர்சனலாக கட்டாகுன்றதை விட்டுருங்க, யூடியூபுக்கே கட்டாகும்ல. ஒரு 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 கோடி பேர் இல்லை ஒரு பத்து கோடி பேர் யூடியூப் வீடியோ போடுறவங்க பூரா நாளைக்கு ஒரு நாள் வீடியோ போடாமல் விட்டாங்கன்னா அதன் மூலமாக வரக்கூடிய விளம்பர வருவாய் யூடியூபுக்கு குறையுமா குறையாதா? நீங்கள் எல் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எந்த வேலையும் செய்யாதீங்க, வீட்டில் இருங்க. எல்லா இடத்துலையும் ப்ரொடக்ஷன் போட்டோம். நம்ம இந்த பந்துன்னு சொல்லுவோமே, வேலை நிறுத்த போராட்டம்னு, இது உலகம் தழுவிய ஒரு வேலை நிறுத்த போராட்டமாக நாளை ஒரு நாளாவது செய்வோம். செஞ்சு நமது ஆதரவையும் அன்பையும் அந்த அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு கொடுப்போம். ஒரு நாள் வேலை செய்யலைன்றதுனால நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் வந்துடாது. வந்தாலும் அந்த மக்களின் உயிரோடு கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் பெருசு கிடையாது. நாம் ஒவ்வொருவரும் இந்த வேலை நிறுத்தத்தை செய்யும்போது அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தாக்கத்தின் மூலமாக பாலஸ்தீனத்தில் ஏதோ ஒரு உயிர் காப்பாற்றப்படும். அந்த ஒரு உயிர் காப்பாற்றப்படுவதற்கு நம்மின் நம்முடைய பங்களிப்பாக நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று நாம் யாரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ தம்பிங்க போட்டிருப்பாங்க, அது போட்டாலும் இன்றைக்கே வேணால் ஷெட்யூல் பண்ணிட்டுன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர நாளைக்கு உட்காந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எல்லாரையுமே நாளைக்கு வேலைக்கு வர வேணாம்னு சொல்லியாச்சு. ஸோ நாளை நமது சேனல் ஆன் ஸ்ட்ரைக், வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறோம். நீங்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு பாலஸ்தீன அப்பாவி மக்களுக்கு கை கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நானும் செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஆதரவை அதன் மூலமாகவும் அந்த மக்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.